ஆவியானவரே, புதிய மாதத்திற்குள் உம்மை வரவேற்கிறோம் அப்பா. புதிய மாதத்தை ஆளுகை செய்வீராக. புதிய மாதத்தில் உம்முடைய ஆளுகையின் ரகசிய செயல் ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் இருப்பதாக. கர்த்தர் இந்த மாதம் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்த வசனம் யோபு 42வது அதிகாரம் 2வது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மாதம் நமக்கு செய்ய நினைக்கிற எந்த ஒரு காரியமும் தடைபடாது. இதுவே கர்த்தர் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்த வசனம். ஆதியாகமம் 18:14. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ காலகட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்பி வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். உற்பவ காலகட்டத்தில் குறித்த நேரத்தில் உன்னிடத்திற்கு வருவேன், அப்பொழுது எது குறையாக உங்களுக்கு காணப்பட்டதோ அந்த குறை நிறைவாகும்படியாய் உங்களுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். 21வது அதிகாரத்தில் கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடி சாராளுக்கு செய்தருளினார். தேவன் குறித்த இந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள், சாராள் என்னை நகைக்க பண்ணினார் என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகலத்தையும் செய்ய வல்லவர். கர்த்தர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபட முடியாது. தேவன் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். அவர் குறித்த காலத்தில், அவருடைய வேளையில், அவருடைய நேரத்தில் சாராளுக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார். காலதாமதமாயிருந்தாலும் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்களுக்கு எந்த காரியத்திற்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்களோ, எந்த காரியத்தில் கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறாரோ, அந்த ஜெபத்திற்கு நிச்சயமாகவே இந்த மாதம் கர்த்தர் பதில் தருவார். உங்கள் பேரில் கடாட்சமாய் இருப்பார். சாராளின் பேரில் கடாட்சமாய் இருந்து சாராளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து சாராளை நகைக்க பண்ணின தேவன் இந்த மாதம் நீங்கள் குறிப்பிட்டு ஜெபித்து கொண்டு எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் பேரில் நிச்சயமாகவே உங்கள் பேரில் கர்த்தர் கடாட்சமாய் இருப்பார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் காரியத்தில் ஜெயம் தர உங்கள் பேரில் கடாட்சமாக இருப்பார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட, நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புதம், எல்லாமே கைவிடப்பட்ட நிலை, சாராளை நகைக்க பண்ணின தேவன் இந்த மாதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் இந்த மாதம் உங்களுக்கு செய்ய நினைத்தது எதுவுமே தடைபடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் விசுவாசிக்கிறேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை நீங்கள் காணக்கூடிய மாதம். உங்கள் கண்கள் இந்த மாதம் அதிசயங்களை காணும். உங்கள் காதுகள் இந்த மாதம் அதிசயமான செய்திகளை கேட்கும். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கர்த்தர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது. இந்த தேவன் குறித்த மாதமாக, தேவன் குறித்த காலத்திட்டமாக, தேவன் குறித்த காலமாக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு இருக்க போகிறது.
ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் உங்களுக்கு செய்ய போறது எதுவுமே தடைபடாதபடி அவர் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். காலங்கள் கடந்து போகிறது, சூழ்நிலைகள் சாதகமாய் இல்லை. இந்த காரியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர யாரும் செய்ய முடியாது என்று சொல்லி அற்புதத்திற்காக ஏங்கி தவித்து ஜெபித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? இந்த கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? இந்த ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் சர்வத்தையும் செய்ய சகல வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் செய்ய நினைத்த தடைபடாது. இந்த மாதம் முழுவதும் இந்த ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு நீங்கள் அறிக்கை செய்து ஜெபித்து பாருங்கள். இந்த மாதம் நிச்சயமாகவே உங்கள் ஜெபங்கள் சாட்சியின் ஜெபங்களாக மாறும். எல்லா துதி கன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.